பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகளை எடுத்து செல்லும் செயற்பாடுகள் ஆரம்பம். அரசு ஊழியர்களுக்கு ஆணைக்குழு வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். கொழும்பில் திடீரென சிவப்பாக மாறிய கால்வாய், விசாரணையில் சிக்கிய நபர். யாழில் மாற்றியமைக்கப்பட்டுள்ள 12 வாக்களிப்பு நிலையங்கள். 17 வருடங்களின் ஆனையிறவு சோதனை சாவடி அகற்றம். பரீட்சை வினாத்தாள்களில் அரசியல் வினாக்கள் தொடர்பில் அவசர விசாரணைக்கு உத்தரவு. கடந்த கால ஊழல் மோசடி சம்பவங்கள் அரசு முன்னெடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. நாளை இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்து செல்லும் செயற்பாடு இன்று இடம்பெற்று வருகின்றது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். இன்று காலை 9 மணி முதல் மாவட்ட செயலகங்களில் இருந்து குறித்த வாக்குப்பட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படவுள்ளன. விசேட போலீஸ் பாதுகாப்பின் கீழ் வாக்குப்பட்டிகள் பிரதான வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் 137 வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பட்டிகள் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. 23 கட்சிகளும் 25 சுயேட்சை குழுக்களுமாக மொத்தமாக இம்முறை வன்னி தேர்தல் தொகுதியில் 432 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் 86,889 வாக்காளர்கள் வாக்களிக்கும் தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்கள் வாக்களிப்பதற்குரிய 137 நிலையங்களுக்கு முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் இருந்து இன்று காலை 7 மணி முதல் வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த தேர்தலில் 1653 அரசு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதுடன் 500 போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அரசு உத்தியோகத்தர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. அரசாங்க திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற 2024 நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான தெளிவுபடுத்தும் விசேட ஊடக கலந்துரையாடலின் போது ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். தேர்தல் கடமைகளுக்காக நியமனம் பெற்றுள்ள சகல அதிகாரிகளும் தமது நியமனத்தை மாற்றுவதற்கு அல்லது ரத்து செய்வதற்கு முடியாது என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். தேர்தல் கடமைகளுக்காக நியமனம் செய்துள்ள சகல அதிகாரிகளும் தமக்கு வழங்கப்பட்டுள்ள குறித்த தினத்தில் தமக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ள கடமைகளுக்காக சமூகம் அளிப்பது கட்டாயம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான பொதுத் தேர்தல் நாளைய தினம் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு தெஹிவலை ஹவுடானா பிரதேசத்திலிருந்து அத்திடிய குளம் ஊடாக கட்டுக்கால்வாய்க்கு செல்லும் கால்வாயில் சிவப்பு சாயத்தினை கலந்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவருக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தெஹிவலை பிரதேசத்திலுள்ள தொழிற்சாலையில் சிவப்பு சாயம் கலந்த கொள்கலனை அகற்றுமாறு சந்தேக நபரிடம் கூறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையால் சம்பந்தப்பட்ட கொள்கலனை தனது வீட்டிற்கு எடுத்து சென்று வைத்துள்ளார். இதன் பின்னர் சந்தேக நபர் அதனை கால்வாயினில் விடுவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக கிட்டத்தட்ட 3 நாட்களாக தண்ணீர் சிவப்பு நிறமாக மாறியதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பில் பிரதேசவாசிகள் வழங்கிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது சந்தேக நபருக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் நீதவான் அவரை கடுமையாக எச்சரித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் வாக்களிப்பு நிலையங்களாக செயற்பட்ட 12 வாக்களிப்பு நிலையங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட செயலர் அறிவித்துள்ளார். ஊர்காவற்துறை தேர்தல் தொகுதியில் வேலணை மத்திய கல்லூரி விடுதி வாக்களிப்பு நிலையம் சரவணை பள்ளம்புளம் முருகமூர்த்தி ஆலய நாவலர் மண்டபத்திற்கும் நாரந்தனை தெற்கு கிராம சக்தி பொது மண்டபத்திற்கும் மாற்றப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதியில் வடலியடைப்பு சைவ பிரகாச வித்தியாலய மண்டப இலக்கு 1 வாக்களிப்பு நிலையம் வடலியடைப்பு சனசமூக நிலையத்திற்கும், அராலி வடக்கு அமெரிக்க மிஷன் பாடசாலை வாக்களிப்பு நிலையம் அராலி இந்து கல்லூரிக்கும் மாற்றப்பட்டுள்ளது. காங்கேசன்துறை தேர்தல் தொகுதியில் வசாவிளான் மத்திய கல்லூரி மண்டப இலக்கம் 2 வாக்களிப்பு நிலையம் பலாலி வடக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலைக்கும் மாற்றப்பட்டுள்ளது. மானிப்பாய் தொகுதியில் தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை மண்டப இலக்கம் 1 வாக்களிப்பு நிலையம் தாவடி தெற்கு சனசமூக நிலையத்திற்கும் மாற்றப்பட்டுள்ளது. கோப்பாய் தொகுதியில் அச்சுவேலி மத்திய கல்லூரி மண்டப இலக்கம் 2 வாக்களிப்பு நிலையம் அச்சுவேலி ஆரம்ப பாடசாலைக்கும், அச்சுவேலி விக்னேஸ்வரா சனசமூக நிலைய வாக்களிப்பு நிலையம் விக்னேஸ்வரா முன்பள்ளிக்கும் மாற்றப்பட்டுள்ளது. உடுப்பிட்டி தொகுதியில் இமையானன் மாத்தோட்ட சிவஞான பைரவர் ஆலய மண்டப வாக்களிப்பு நிலையம் உடுப்பிட்டி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கும், கரணவாய் சக்கலாவத்தை பொதுநோக்கு மண்டபத்தில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் கொற்றாவத்தை செட்டிரை சித்தி விநாயக ஆலய கல்யாண மண்டபத்திற்கும் மாற்றப்பட்டுள்ளது. நல்லூர் தேர்தல் தொகுதியில் கொக்குவில் மேற்கு கிறிஸ்தவ ஆலய தமிழ் கலவன் பாடசாலை மண்டப இலக்கம் 1 இயங்கிய வாக்களிப்பு நிலையம் ஸ்ரீ வீரமாபிடாரி அம்மன் ஆலய மண்டபத்திற்கும், நாவலர் கலாச்சார மண்டபத்தில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் அத்தையடி கணபதி கலாச்சார மண்டபத்திற்கும் மாற்றப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி ஆனையிறவில் கடந்த 17 வருடங்களாக அமைக்கப்பட்டிருந்த சோதனை சாவடி நேற்று செவ்வாய்க்கிழமை அகற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திற்கான ஒரேயொரு தரை வழியான ஆனையிறவு வரலாற்று காலம் தொட்டு முக்கியத்துவம் இடம்பெற்ற இடமாக விளங்குகின்றது. இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் 1952ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த பகுதியில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டு சோதனை சாவடியும் இயங்கி வந்தது. வரலாற்று காலம் தொட்டு போர் மற்றும் கேந்திர முக்கியம் வாய்ந்த ஆனையிறவை 2000 ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த ராணுவ முகாமும் சோதனை சாவடியும் அகற்றப்பட்டன. இறுதிப்போர் நடவடிக்கையின் போது ஆனையிறவை 2008ஆம் ஆண்டு ராணுவம் மீள கைப்பற்றியது. இதன் பின்னர் கடந்த 17 வருடங்களாக இயங்கி வந்த சோதனை சாவடியே தற்போது அகற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்துகமையில் செயற்பட்டு வரும் CWW Kannangara மத்திய கல்லூரியில் தரம் 12 மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை வினாத்தாள்களில் அரசியல் வினாக்கள் உள்ளடக்கப்பட்டமை தொடர்பில் அமைச்சர் மட்டத்தில் அவசர விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை தாள் ஒன்று தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் செயல்திறன் மற்றும் அதன் நியமனங்கள் தொடர்பான 5 கேள்விகள் உள்ளடக்கப்பட்டமையே இந்த சர்ச்சைக்கு காரணமாக அமைந்துள்ளது. இந்த சர்ச்சைக்குரிய பரீட்சைத்தாள் குறித்த பாடசாலையால் தயாரிக்கப்பட்டது என்றும் அதை தயாரிப்பதில் அமைச்சகமோ அல்லது எந்த துணை நிறுவனங்களோ ஈடுபடவில்லை என்று கல்வி அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. எனவே அமைச்சு மட்டத்தில் முறையான விசாரணை நடாத்தப்படும் என்றும் அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சின் செயலாளர் அறிவித்துள்ளார். 2024 பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் மற்றும் அனைத்து எழுது பொருட்களும் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை விநியோகிக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 22 தொகுதிகளுடன் தொடர்புடைய 25 மாவட்ட செயலகங்களில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இன்று காலை 7 மணி முதல் பணிகள் ஆரம்பமாகியுள்ள நிலையில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பணிபுரியும் ஊழியர்களுக்காக ஒத்திகையொன்று நடாத்தப்படவுள்ளது. பொது தேர்தலின் பாதுகாப்புக்காக நாடளாவிய ரீதியில் அமைந்துள்ள அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் சுமார் 64,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இம்முறை தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக சுமார் 6,000 பிரதிநிதிகள் அடங்கிய குழுவை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியராட்சி தெரிவித்துள்ளார்.
கடந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் 15 மோசடி மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக 3040 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக திணைக்களத்தின் தலைவர் ஹோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறப்பு பிரிவுக்கு 3040 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அன்றாட தீர்வுகளை வழங்கக்கூடிய 1124 முறைப்பாடுகள் உள்ளன. அத்தோடு உள்ளக கணக்காய்வு செயல்முறையின் மூலம் பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் சிறப்பு மோசடி அல்லது ஊழல் நடந்ததா என்பதை கண்டறிய 15 சிறப்பு விசாரணைகளை நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம். அவற்றில் 3 தற்போது முறையான உள்ளக தணிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் இன்னும் சில வெளியில் ஊடகங்களில் இது தொடர்பில் விவாதிக்கப்பட்ட நிலையில் அதற்கான தகவல்களை எடுத்து வருகின்றோம் என்று அவர் கூறியுள்ளார். பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகளை எடுத்து செல்லும் செயற்பாடுகள் ஆரம்பம். அரசு ஊழியர்களுக்கு ஆணைக்குழு வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். கொழும்பில் திடீரென சிவப்பாக மாறிய கால்வாய், விசாரணையில் சிக்கிய நபர். யாழில் மாற்றியமைக்கப்பட்டுள்ள 12 வாக்களிப்பு நிலையங்கள். 17 வருடங்களின் ஆனையிறவு சோதனை சாவடி அகற்றம். பரீட்சை வினாத்தாள்களில் அரசியல் வினாக்கள் தொடர்பில் அவசர விசாரணைக்கு உத்தரவு. கடந்த கால ஊழல் மோசடி சம்பவங்கள் அரசு முன்னெடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை.